ஆரம்பத்துலேருந்து அவரை நம்ம வெளில கொண்டு வந்துடுறோம் வெளில கொண்டு வந்துடுறோம்னு வெறும் வாய் வார்த்தையில் பேசிட்டு இருக்கிறதா அவர் நினச்சிட்டு இருக்கார். ஆனால் அவரை வெளில கொண்டு வரதுக்கு நம்ம என்ன முயற்சி பண்ணோன்னு அவருக்கு தெரியாது இல்லையா? அதனால தான் அந்த கோவம் கூடியிருக்கு. அப்பா, ஆரம்பத்தில் மாப்பிள்ளை என் கிட்ட கூட பேசலை, ரிலீஸ் அன்னைக்கு கூட பேசலை. ஏதோ குழந்தையோட புண்ணியத்தில் என்கிட்டயும் கோதைக்கிட்டையும் பேசினார். அதே மாதிரி கண்டிப்பாக உங்ககிட்டயும் வந்து பேசுவார்ப்பா. அப்பா, மாப்பிள்ளை அவரோட அப்பா மாதிரி எடுத்தேன் கவுத்தேங்கிற மாதிரி ஆள் கிடையாதுப்பா. பிரச்சனை என்ன ஏதுன்னு அலசி ஆராயிற அளவுக்கு மெச்சூரான ஆளுப்பா. நிச்சயமாக உங்களை தேடி வந்து பேசுவார்ப்பா. வீணா மனசு போட்டு குழப்பிக்காதீங்கப்பா. பிரச்சனையை ஆற போட்டால் தான் தீர்வு கிடைக்கும். அப்பா, கேலாக்ஸி ஹோட்டல்லேருந்து ஏதோ ஆர்டர் வந்திருக்கு, போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி, போயிட்டு வா. ஹலோ.
அப்ப கண்ணப்பன் பேசுறேன். என்ன சுந்தரம், வாயடிச்சு போயிட்டியா? வார்த்தைங்க எதுவும் வரல? உன் மாப்பிள்ளை ராஜா வெளியில வந்துட்டான்னு ரொம்ப சந்தோஷமா இருப்பியே. சந்தோஷப்படாத, அவனு விடுதலாகி வரல, பெயிலில் தான் வந்திருக்கான். சுந்தரம், இது நான் உனக்கு கொடுக்குற சின்ன சாம்பிள். இந்த மாதிரி நிறைய அஸ்திரம் வச்சிருக்கேன். அதை நீ ஆரம்பர உட்காந்து அவஸ்தைப்படு. தயாராயிரு சுந்தரம், மறுபடியும் கூப்பிடுறேன்.
ஹலோ.
ஆ ஆர்த்தி, கொஞ்சம் ரூமுக்கு வா.
ஆ சார். ஆ வரேன் sir. May I come in sir?
ஆ வாமா, உட்காரு. ஆர்த்தி, நம்ம கம்பெனி சார்பாக ஒரு ப்ரெஸ் ஆட் கொடுக்கணும். அது தமிழ்நாடு முழுக்கும் வரணும். உனக்கு தெரிஞ்ச விளம்பர ஏஜென்சி இருக்கா?
ஆ இருக்கு சார். எங்கள் சிஸ்டரோட ஆட் ஏஜென்சி ஒன்று இருக்கு.
சரி, நீ ஃபோன் பண்ணி என்னை நேரில் வந்து பார்க்க சொல்லு.
Okay sir.
ம். சுந்தரம், சௌந்தர்யாவோட இந்த லெட்டர் உன்னோட வீட்டில் என்னென்ன விளைவுகளை உண்டு பண்ண போகுதுன்னு பாரு.
ஹலோ.
ஹலோ ஸ்ரீ, நான் ஆர்த்தி பேசுகிறேன்.
ஆ சொல்லு ஆர்த்தி, எப்படி இருக்க? எங்கேருந்து பேசுற?
என் ஆஃபீஸ்லேருந்து தான் பேசுகிறேன். ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதான் கால் பண்ணேன்.
என்ன ஆர்த்தி சொல்லு.
எங்க கம்பெனிக்கு ஒரு ஆடு கொடுக்கணும், அது தமிழ்நாடு பூராவும் வரணும். என்ன மாதிரி மேட்டர்னு யாராவது ஒரு ஆளை நேர்ல அனுப்பி கலெக்ட் பண்ணிக்க சொல்லி எங்க எம்டி சொன்னாரு.
ஓகே, உடனே அனுப்பி வைக்கிறேன். அட்ரஸ் சொல்லு.
இப்ப வேண்டாம் ஸ்ரீ, நாளை காலையில வந்தா போதும்.
சரி, அட்ரஸ் சொல்லு.
Aravind ceramics, number 50, Virugambakkam, Arcot road, Chennai.
Arcot road, Chennai. Aravind ceramics, number 50, Virugambakkam, Chennai. ஓகேப்பா, அனுப்பி வச்சிடுறேன்.
ஓகே ஸ்ரீ, நான் அப்புறம் பேசுறேன். பாய்.
பாய்.
ஹலோ,
சௌந்தர்யா, என் கேபின் கொஞ்சம் வாங்க.
இதோ வரேன் madam. Excuse me ma'am.
Yes, come in.
Yes madam.
நாளை காலையில் இந்த அட்ரஸ்க்கு போய் பேப்பர் அண்ட் மேட்ரு ஒன்று தருவாங்க, அதை கலெக்ட் பண்ணிட்டு வந்துருங்க.
Okay madam. அங்கே யாரை பார்க்கணும்?
அங்கே ஆர்த்தின்னு இருப்பாங்க, அவங்கள பாருங்க.
அன்னைக்கு நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருந்தாங்களா, அவங்க தானே?
ம், அவங்க தான்.
ஓகே மேடம், நான் கலெக்ட் பண்ணிக்கிறேன்.
ம்.
சௌந்தர்யா, கல்கட்டா காலையில் ஒரு ஃபேக்ஸ் அனுப்ப சொன்னேன், அனுப்புனியா?
ஐயோ சாரி ராகவன், நான் மறந்தே போயிட்டேன். இப்போ நான் அனுப்பிச்சிடுறேன்.
மண்ணா கட்டி கரெக்டான டைம்க்கு ஃபேக்ஸ் போய் சேராதனால நம்மளை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு இப்போதான் ஃபோன் வந்தது.
இன்னைக்கு தானே லாஸ்ட் டேட்டு, ஈவினிங் வரைக்கும் டைம் இருக்குல்ல?
Look, I don't want any bloody explanations. சொல்ற வேலையை ஒழுங்கா செய்யறதை விட்டுட்டு ஏதாவது சப்ப கட்டு கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க. வேலையை ஒழுங்கா செய்யுங்க.
என்னாச்சு ராகவன்?
ஆ, இதோ நிக்கிறாங்களே உன் சின்சியர் ஸ்டாஃப், அவங்கள கேளு.
என்ன சௌந்தர்யா, என்ன ப்ராப்ளம்?
அது கல்கட்டாக்கு ஒரு ஃபேக்ஸ் அனுப்பணும், அதை நான் மறந்து போயிட்டேன்.
அந்த கம்பெனியோட மார்க்கெட்டிங் மேனேஜர் அப்பாவோட ஃப்ரெண்டு தானே, நான் பேசிக்கிறேன்.
ஸ்ரீ, நீ எதுக்காக தேவையில்லாம போய் ஒருத்தர்கிட்ட ஆப்ளிகேஷன் கேட்டுட்டு இருக்க? செய்யற வேலையை ஒழுங்கா செஞ்சாங்கன்னா எல்லாம் சரியா நடக்கும்.
சரி விடுங்க ராகவன், நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல, நீங்க போங்க போங்க. சௌந்தர்யா, முதல்ல அந்த ஃபேக்ஸை போய் அனுப்புங்க, குயிக்.
மாப்பிள காஃபி எடுத்துங்க.
என்ன ஷியாம், காஃபி கூட போட தெரியுமா?
எல்லாம் இங்கே வந்து கற்றுக்கிட்டதா மாப்பிள. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட நல்லா சமைப்பா.
காஃபி சூப்பராக இருக்கே சார்.
Thank you sir.
Aarthi விஷயத்துல உங்க அம்மா கொஞ்சம் அவசரப்பட்டாங்க.
உங்களுக்கு தான் அம்மா பற்றி தெரியுமே.
தெரியும், ஆனா நான் எதிர்பார்க்கல. ஜாமீன்ல வெளியே வந்த உடனே கோதையை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாங்கிற எண்ணத்துல தான் இருந்தேன். ஆனா இப்போ சூழ்நிலை வேற விதமாயிடுச்சு. இது சரியாகணும்னா கொஞ்சம் காலம் ஆகும்.
கோதை பார்த்தீங்களா?
பார்த்தேன், கண்ணன்கிட்ட ஃபோன்ல சொல்லி கோதையும் குழந்தையும் கோயிலுக்கு வர சொல்லி பார்த்தேன். கோதை தான் பிடிவாதத்தெல்லாம் விட்டுட்டா. ஆனா ஆர்த்தி பிடிவாதத்தை விடுற மாதிரி இல்லை.
ஆர்த்தி மேலே தப்பு இல்லை மாப்பிள. அவ நான் சொந்த காலில் நின்று பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றா. அதனால தான் ஒரு கார் சர்வீஸ் ஸ்டேஷன் வைக்கலான்னு ஐடியா பண்ணிருக்கேன்.
ஓ, that's fine.
அதுக்கு லோன்லாம் கூட ஏற்பாடு ஆகிடுது. கண்ணன் தான் ஏற்பாடு பண்ணார். அதனால ஒரு நல்ல இடமா பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன சார் வெண்ணெயை வச்சு நெய் கிளறேன்னு சொல்கிறீங்க? உங்களுக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து நானே தரேன்.
ஆனா இடம் கன்ஃபார்ம் ஆன உடனே கமிஷனை கன்ஃபார்ம்டாக கொடுத்தரணும்.
என்ன மாப்பிள, அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவேன்.
ச்சே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, சும்மா சொன்னேன்.
அதெல்லாம் கிடையாது மாப்பிள, பிஸ்னஸ்னா கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் நானும் பொறுப்பாக சம்பாதிக்க முடியும்.
ஆ, பாத்தீங்களா, நம்மகிட்டே பிஸ்னஸ் பேசுகிறான். ஒரு நல்ல இடமா பாருங்க, கமிஷனை கறந்துருவோம்.
அப்படியே ஒரு நல்ல வீடாவும் பார்க்க சொல்லுங்கண்ணா.
வா ஆர்த்தி, ரொம்ப சந்தோஷமா வர.
ஆமாண்ணா, சந்தோஷமா தான் இருக்கேன். தனியா பிசினஸ் ஆரம்பிக்க போறாரு, அதனால நாங்க தனி குடுத்தனம் போறதுதான் கரெக்ட்.
அவன் இன்னும் சம்பாதிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள தனி கொடுத்தனமா? இன்னும் கொஞ்ச நாள் போட்டுமே.
இல்லண்ணா, இவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. கஷ்டமோ நஷ்டமோ இனிமே தனியா போறதுதான் பெட்டர்.
என்ன சார், அப்போ நமக்கு டபுள் கமிஷனா?
அப்படிதான் தெரியுது. என்ன ஷியாம், வீடு பார்த்தலாமா?
ஆர்த்தி சொல்லிட்டால அதுக்கு அப்பீலே கிடையாது.
அப்போ கடை திறப்பு விழாவையும் வீட்டுக்கு பால் காய்ச்சற ஃபங்க்ஷனையும் ஒன்றா வச்சிட வேண்டியதான். என்ன ஆர்த்தி?
நீங்க சொன்னா ஓகேண்ணா.
ஓகே, ரெண்டு ஃபேமிலியும் இன்வைட் பண்ணி ஃபங்க்ஷனை கிராண்டாக நடத்திடுவோம்.
இந்த ஃபங்க்ஷனுக்கு யாரையும் கூப்பிட வேண்டாம்னு பார்க்குறேன்.
ஏன் ஷாம்?
இல்லை, பிரச்சனை இன்னும் முழுசா முடியல. இப்போ கூப்பிட்டா எல்லாரும் வந்து மீட் பண்ணுவா, அங்கே சகஜமாக பேசிப்பாளான்றது டவுட் தான். அதனால தான் அதை அவாய்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு வேண்டான்னு பார்க்குறேன்.
அவர் சொல்றதுதானே கரெக்ட். அவரோட முடிவு தான் என்னோட முடிவும்.
நாங்கள் வரலாமா?
நீங்க வரலாம்.
நீங்க வரலாம்,
என்ன சார், இடம் பார்த்து கொடுக்க போகிறது நம்ம போகாமலா?
அதானே.
ஆ சார், நேராக ஒரு இடத்த பார்க்குறோம், பார்த்துட்டு இவங்ககிட்ட சொல்கிறோம். இவங்க பார்த்து இடம் பிடிச்சி போச்சுன்னா அட்வான்ஸ் கொடுத்துட வேண்டியதான்.
ஷியோர் ஷியோர், வாங்க போகலாம். ஓகே, அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
வாங்க மாப்பிள்ள,
சரிண்ணா.
ஆ ஆர்த்தி, இவன் சூப்பராக காஃபி போடுறான். இருந்து காஃபி குடிச்சிட்டு அப்புறம் தான் போகிறேன்.
சரி சரி.
வரேன் சார், வரேம்மா.
வாங்க.
ம்.
உட்கார். எப்படி இருக்கா டாக்டர்?
எவ்ரி திங் is நார்மல்னு சொல்லணும்னு தான் ஆசை. ஆனா அப்படி சொல்ல முடியலையே.
என்ன ப்ராப்ளம் டாக்டர்?
உங்க ஒய்ஃபோட ஹெல்த் தான் ப்ராப்ளம். அவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்க. போன தடவை வந்திருக்கும் போது டானிக் டேப்லெட் எல்லாம் எழுதி கொடுத்தனே, அதெல்லாம் ஒழுங்கா சாப்பிட்றாங்களா?
எங்க டாக்டர் சாப்பிட்றா? பாதி மாத்திரையும் மறந்துடுறா. ஆஃபீஸ்க்கு போயிட்டான்னா டேப்லெட்டை சாப்பிட்டு டானிக்கை குடிக்க மறந்துடுறா. டானிக் சாப்பிட்டேன்னா மாத்திரையை மறந்துடுறா. என்ன பண்ணுறது?
நீங்கெல்லாம் படிச்சவங்க, உங்களுக்கு தான் ஹெல்த் அவேர்னஸ் ரொம்ப இருக்கணும். உங்களுக்காக இல்லைனாலும் உங்க குழந்தைக்காகவாவது நீங்க கரெக்டா மெடிசன்ஸ் எடுத்துக்கணும்.
Okay doctor.
Okay, நான் விட்டமின் டேப்லெட்ஸ் எழுதி கொடுக்குறேன். அதுவும் இல்லாம ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், அப்புறம் கீரை, பருப்பு இதெல்லாம் தினசரி சாப்பாட்டுல சேர்த்துக்க சொல்லுங்க.
ம்
இதை தவறாம கொடுங்க. மிஸ்டர் ராகவன், உங்க ஒய்ஃபை ஆஃபீஸ் கன்ஃபார்மா வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொன்னீங்கன்னா பெட்டரா இருக்கும்.
Okay doctor,
Thank you. Next time வரும்போது நல்லா ஹெல்த்தியா இருக்கணும்.
ம் thank you
Okay, வாங்க.
thank you doctor.
doctor.
வா வா ஸ்ரீ, டாக்டர் சொன்ன மாதிரி ஒரு வாரம் வீட்டிலே இரு, ஆஃபீஸ்க்குலாம் வர வேணாம்.
ம் ஒரு வாரமா? ரொம்ப போர் அடிக்கும் ராகவன். நான் வேணா ஆஃபீஸ்லேயே வந்து ரெஸ்ட் எடுக்கிறேனே.
நோ சான்ஸ். நீ ஆஃபீஸ்க்கு வந்தா சும்மா வரப்ப அந்த வேலை இந்த வேலைன்னு இழுத்து போட்டு செய்வ, அப்புறம் டேப்லெட்ஸ்லாம் மறந்துடுவ. அந்த கதையே வேணாம், நாளிலேருந்து லீவ் போடு.
சரி, நான் இல்லாம எல்லா வேலையும் நீங்களும் இழுத்து போட்டுக்கிட்டு கஷ்டப்பட போறீங்களா?
என்ன ஸ்ரீ பேசுற? நம்ம ஆஃபீஸில் நான் ஒருத்த மட்டுமா இருக்கேன்? எனக்கு ஹெல்ப் பண்ண தான் ஸ்டாஃப்ஸ்லாம் இருக்காங்களே.
ஆமாமா, நான் இல்லைன்னாலும் அதான் சௌந்தர்யா இருக்காங்கல்ல.
ஸ்ரீ, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. இப்ப எதுக்கு தேவையில்லாம சௌந்தர்யா பத்தி பேசுற? இங்க பாரு, எனக்கு நீயும் நம்மளோட குழந்தையும் தான் முக்கியம். உன்னோட ஹெல்த்தும் முக்கியம், புரியுதா?
ராகவன், நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே, கேஷுவலா தான் சொன்னேன். சௌந்தர்யா உங்களுக்கு உதவி.
ஸ்ரீ போலாம்.
என்ன ஆர்த்தி இவ்வளோ லேட்டாக வர? ஆஃபீஸில் ஒர்க் ஜாஸ்தி என்ன?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, ஆஃபீஸ்ல ஒர்க் சீக்கிரமா முடிஞ்சிடுச்சு. நான் தான் ஷியாம பார்த்துட்டு வரலான்னு போயிட்டு வந்தேன்.
அடடே, மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்தியாம்மா? எப்படி இருக்காரு? ஏதாவது வேலை கிடைச்சதா அவருக்கு?
அன்னைக்கு நீங்க சொன்னது கரெக்டு தான்ப்பா. இண்டிவிஜுவலா அவர் ட்ரை பண்ணி ஒரு மெக்கானிக் ஷெட் திறக்கலான்னு முடிவு பண்ணிருக்காரு. பேங்க் லோன் கூட சாங்ஷன் ஆயிருக்குப்பா.
Very good, very good. லேட்டாக வந்தாலும் நல்ல செய்தியோட தாம்மா வந்திருக்க.
நம்ம ராஜாண்ண கூட வந்திருந்தாருப்பா. அவர் ஷியாமுக்கு மெக்கானிக் ஷெட் வைக்கிறதுக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து தரேன்னு சொல்லியிருக்காரு.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இனி மாப்பிள்ளைக்கு பிரச்சனையே இல்ல. உன்னையும் அவாத்துக்கு அழிச்சுண்டு போயிடுவா இல்லையா?
இல்லம்மா, அவர் கடைக்கு இடம் பாக்குற கையோட நாங்க தனி குடித்தனம் போறதுக்கு ஒரு நல்ல இடமா பாக்குறேன்னு சொல்லியிருக்காரு. வீட்டுக்கு பால் காய்ச்சும் போதே கடை திறப்பு விழாவே வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிருக்கோம்.
பேஷ் பேஷ், நல்லா முடியுமா?
என்னங்க நீங்க பிரச்சனையோட தனி குடுத்தனம் போகணும்னு சொல்றீங்களா? முதல்ல உங்க பொண்ணு அவ மாமியாரத்துக்கு போகட்டும், அப்புறம் அவ சம்மதத்தோட தனி குடுத்தனம் போனா குடும்பம் சந்தோஷமா இருக்கும்.
ஏ, சின்னஞ்சிறுசுக தனி குடுத்தனம் போய் சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறா. அவள் அவ இஷ்டப்படியே இருக்க விடு. அதை விட்டுட்டு மறுபடியும் அவளை மதிக்காத வீட்டுக்கு அனுப்பிச்சு கஷ்டப்படுத்தாத.
இல்ல நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா,
நீ எதுவும் சொல்ல வேண்டாம். ஆர்த்தி தனியா இருந்து மாப்பிள்ளை முன்னுக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்படுறா, பண்ணிட்டு போகட்டுமே. அவ சந்தோஷமா இருந்தா எல்லாருக்கும் நல்லதுதானே. இதை பாருமா ஆர்த்தி, உனக்கு எது சரின்னு படுறதோ அதை செய். கடை திறப்பு விழாவையும் வீட்டுக்கு பால் காய்ச்சறதையும் ஜாம் ஜாம் நடத்திடுவோம். ஓகேவா?
அப்பா.
என்னம்மா?
இல்லப்பா, இந்த கடை திறப்பு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வீட்ல இருந்தோ அவங்க வீட்ல இருந்தோ யாரையும் கூப்பிட வேண்டாம்னு முடிவு பண்ணிருக்கோம்.
ஏம்மா?
ரெண்டு பேர் வீட்லயும் ப்ராப்ளம் சால்வ் ஆகட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். அதுக்கு முன்னாடியே கூப்பிட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மா ஏதாவது சொன்னா வீணா பிரச்சனை தானே, அதனாலதான் அவர் அவாய்ட் பண்றாரு.
மாப்பிள்ளை சொன்னா அது கரெக்டாக தாம்மா இருக்கும்.
சரிம்மா, கை கால் அலம்பிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா.
ம்.
அப்பா, நான் உங்ககிட்ட ஒரு லேண்டை விற்கிறதுக்கு ஏற்கனவே அக்ரிமெண்ட் போட்டோன்னு சொன்னல, அந்த ஓனருக்கு எங்கள் மேலே நம்பிக்கை.
ஆ ஆ
அநேகமாக இந்த தடவை டபுள் ப்ராஃபிட் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
<laughs> ராஜா, நீ நல்ல மனசோட தான் பிசினஸ் ஆரம்பிச்ச, அதனால எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும்.
அதுல என்ன சந்தேகம்? நான் வேண்டிக்கிட்ட கடவுள் கைவிட மாட்டார். இந்தா குடி.
அம்மா, நீங்க கடவுளை நம்புறீங்க, நான் என் உழைப்பை நம்புறேன். ரெண்டுமே ஒன்று தானே. அவர் எப்போவுமே நம்ம கூட தான் இருப்பார்.
சரியா சொன்னடா ராஜா. ஆமா, இந்த டபுள் ப்ராஃபிட்னு சொன்னியே, அது எவ்வளவு வரும்?
புரோக்கர் தொழிலில் எவ்வளோதான் வரும்னு கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் வரும்போது ஒரு கணிசமான தொகை மட்டும் வரும்னு சொல்ல முடியும். அப்புறம் அதில் வர்ற பணத்தை வச்சு முதல்ல கோதை நகையை மீட்கிறதுக்காக வட்டிக்கு பணம் வாங்கியிருந்தீங்களே, ஃபர்ஸ்ட் அதை செட்டில் பண்ணிடலாம்.
இல்லப்பா, அதை விட முக்கியமான ஒரு வேலை இருக்கு.
என்னப்பா?
ஆமாம்ப்பா, இன்னைக்கு நீ, நான், உங்க அம்மா எல்லாரும் இப்படி சிரிச்சுட்டு சந்தோஷமா இருக்கோமே, அதுக்கு காரணமே அந்த லாயர் மகேஷ் குப்தா தான். உனக்காக ஒரு நயா பைசா கூட வாங்காம உன்னை பெயிலில் எடுக்க எல்லா ஏற்பாடும் அவர் தான் பண்ணினார். நாம கண்டிப்பா அவரோட ஃபீஸை கேட்டு அவர் கொடுத்தே ஆகணும்ப்பா.
கண்டிப்பாப்பா, நிச்சயமா அவருக்கும் செட்டில் பண்ணிடலாம். அப்புறம் ஆர்த்தியும் தனி கொடுத்தனும் போக பிளான் பண்ணியிருக்கா. நாம் அவளுக்கும் ஏதாவது ஏற்பாடு பண்ணணும்.
ஏன்பா, அவ உன் தங்க, நீ என்ன ஆசைப்படுறியோ தாராளமா அதை நீ பண்ணிக்கோ.
ஆர்த்தி தனி குடுத்தனம் போறாளா? பரவாயில்லையே, தைரியமான பொண்ணுதான்.
இந்த பார், சுந்தரத்துக்கும் அவன் குடும்பத்துக்கும் ஆரத்தி ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கா. கரெக்டு. இன்னும் எவ்வளவு நாள் தான் அந்த வீட்டில இருந்து அவ டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருப்பா. அவ தனி கொடுத்தனம் போறது எனக்கு பிடிச்சிருக்கு, அவ தைரியமும் எனக்கு பிடிச்சிருக்கு. நீ என்ன சொல்ற ராஜா?
ஆமாம்ப்பா.
நாழி ஆயிடுத்து, கார்த்தால பேசிக்கலாம், போய் படுப்பா போ.
சரி, ஓகே.
போப்பா.
Excuse me ma'am, good morning. என் பேர் சௌந்தர்யா, நான் ஸ்ரீநிதி மேடம் ஆஃபீஸ்லேருந்து வரேன்.
Good morning. அப்படிங்களா? ஸ்ரீ சொன்ன மாதிரி கரெக்டாக 10 o'clock வந்துட்டீங்க.
மேடம், அந்த ஆட் மேட்ரை பற்றி சொன்னீங்கன்னா.
சாரிங்க, அந்த விஷயம் எம்டிக்கு தான் தெரியும். ஒரு நிமிஷம் இருங்க சார். நான் ஆர்த்தி பேசுகிறேன் சார்.
சொல்லு ஆர்த்தி.
சார், பேப்பரில் ஒரு ஆட் கொடுக்கணும்னு சொன்னீங்கல்ல, அது விஷயமா பேசுறதுக்கு ஆட் ஏஜென்சிலேருந்து சௌந்தர்யான்னு ஒரு லேடி வந்திருக்காங்க.
அவங்கள உள்ள அனுப்பு.
Okay sir. Soundarya, ஸ்ட்ரெயிட்டாக போய் ரைட்டில் கட் பண்ணீங்கன்னா எம்டி ரூம் வரும், அங்கே போங்க. ம்.
Okay, thank you ma'am. Excuse me sir.
வாங்க வாங்க, உட்காருங்க. என்ன அப்படி பார்க்குறீங்க? என்ன பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா?
ஆமாம் சார். இல்லை சார்.
நான் யாருங்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்தை உங்களுக்கே தெரியும். எனிவே, பிஸ்னஸ்க்கு வருவோமா?
ம்.
எனக்கு ஒரு ஆட் கொடுக்கணும். இது தமிழ்நாடு ஃபுல்லாக வரணும்.
ஓகே சார், ஹாஃப் பேஜா குவார்டர் பேஜான்னு சொன்னீங்கன்னா நான் புக் பண்ணி வச்சிருவேன். அப்புறம் இந்த மேட்ரு என்னைக்கு வரணும் சார்?
சண்டே வந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்றைக்கி தான் எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க. அன்றைக்கி இதை நிதானமாக பொறுமையாக படித்து பார்ப்பாங்க. இல்லை,
ஆமாம் சார்.
இதில் பப்ளிஷ் பண்ணுற மேட்டர் இருக்குது. இதை படித்து பார்த்துட்டு எந்த சைஸில் பத்திரிகையில் போடலாங்கிறது நீங்களே சூஸ் பண்ணுங்கள்.
ம்.